ஹாய், நான் மேகலா. எதிர்மறை ஆற்றல் விலகிறதுக்கு சதுர்தசி திதி அன்னைக்கு குலதெய்வ வழிபாடு செய்கிறது நல்லது. நம்மளுக்கு நடக்கக்கூடிய கெடுதல்களுக்கு அனைத்துக்கும் காரணமாக திகழ்கிறது நம்மளுக்கு இருக்கிற எதிர்மறை சக்திகள் தான். அதே மாதிரி நம்ம சந்தோஷமாக இருக்கிறதுக்கும் நம்மளை சுற்றி இருக்கிற நல்ல சக்திகள். இந்த நல்ல சக்திகள் நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு நம்ம எத்தனை தெய்வங்களை வழிபாடு செய்தாலுமே நாம் முதல்ல வணங்குற தெய்வம் நம்ம குலதெய்வமாக இருக்கணும். ஆண் குலதெய்வமாக இருந்தால் 15 தேய்பிறை சதுர்தசி திதி அன்னைக்கு வழிபாடு செய்யணும். பெண் குலதெய்வமாக இருந்தால் 15 வளர்பிறை சதுர்தசி திதி அன்னைக்கு வழிபாடு செய்யணும். இந்த வழிபாடை நம்மளோட பூஜை அறையிலையும் செய்யணும், நம்மளோட வீட்டோட தலைவாசல்லையும் செய்யணும். நம்ம வீட்டில் குலதெய்வ ஃபோட்டோ இருந்தால் அந்த ஃபோட்டோவுக்கு ஏற்ற மாதிரி எலுமிச்சம்பழம் மாலை சாற்றலாம். குலதெய்வ ஃபோட்டோ இல்லாதவங்க குலதெய்வ சார்பாக அருவாளை பூஜை அறையில் அரிசியில் ஊனி வச்சுட்டு அந்த அருவாளோட மேல் நுனி இருக்குல்ல, அதில் ஒரு எலுமிச்சம்பழத்தை குத்தி வைக்கலாம். இல்லைன்னா சூலாயுதத்தை அரிசியில் குத்தி வச்சு அரிசி சூலாயுதத்தில் ஒரு எலுமிச்சம்பழம் குத்தி வைக்கலாம். தீபம் ஏற்றுறது எலுமிச்சம்பழம் தீபம் பூஜை அறையில் ஒரு எலுமிச்சம்பழ தீபமும் வீட்டோட நிலவாசலில் ஒரு எலுமிச்சம்பழம் தீபமும் ஏற்றணும். ஒரு பழத்தில் ஒரு தீபம் தான் ஏற்றணும். எதிர்மறை சக்தி போகிறதுக்காண்டி நம்ம இந்த வழிபாடு செய்கிறோம். இந்த அதுக்காண்டி செய்யும் பொழுது மண் அகல் விளக்கு இருந்தால் மண் அகல் விளக்கு எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஒரு சின்ன மண் குடுவை கூட எடுத்துக்கலாம். அதுவும் இல்லைன்னா ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கலாம், கண்ணாடி தட்டு எடுத்துக்கலாம். இதில் ஏதாவது ஒன்று எடுத்துட்டு ஒரு கண்ணாடி பவுலை பூஜை அறையிலையும் இன்னொரு கண்ணாடி பவுலை வீட்டு வாசல்லையும் வச்சு 2 எலுமிச்சம்பழம் எடுத்து அதை ஒரு எலுமிச்சம்பழத்தை உள்ள ஜூஸ் எல்லாமே பூஜை அறையில் இருக்கிற கண்ணாடி பவுல்லையும் இன்னொரு எலுமிச்சம்பழத்தில் உள்ள ஜூஸை நிலவாசலில் இருக்கிற கண்ணாடி பவுல்லையும் ஊற்றிட்டு அந்த 2 ஜூஸ்லேயும் ஒரு ஸ்பூன் அளவு கல் உப்பு போடணும். பூஜை அறையில் ஒரு ஸ்பூன் கல் உப்பு, நிலவாசலில் இருக்கிறதுல ஒரு ஸ்பூன் கல் உப்பு போட்டுட்டு இந்த 2 பவுல்லையும் 1 ரூபா நாணயம் இல்லைன்னா 5 ரூபா நாணயம் ஏதாவது ஒரு நாணயத்தை இந்த எலுமிச்சம்பழம் ஜூஸில் போடணும். கூடவே இந்த 2 எலுமிச்சம்பழம் ஜூஸ்லேயும் 9 மிளகு போடணும். போட்டுட்டு தீபம் ஏற்றி ஊதுபத்தி காட்டணும். வாசல்லையும் பூஜை அறையிலையுமே ஊதுபத்தி காட்டி குல தெய்வத்தோட பெயர் தெரிஞ்சால் பெயரை சொல்லி அர்ச்சனை பண்ணலாம். இல்லைன்னா ஓம் குலதெய்வமே நமக அப்படின்னு சொல்லி 15 தடவை சொல்லணும். இந்த 15 சதுர்தசி திதி அன்னைக்கு வழிபாடு செஞ்சு முடித்ததுக்கு அப்புறம் குலதெய்வத்துக்கு போகிறப்ப இந்த நாணயங்கள் ஒவ்வொரு சதுர்தசி திதி அன்னைக்கும் இந்த எலுமிச்சம்பழத்தை நம்ம அந்த ஜூஸில் போட்டிருக்க 2 நாணயங்களையும் எடுத்து சேகரித்து அதை குலதெய்வ உண்டியலில் போய் போட்டுறணும். முறையாக இந்த வழிபாடை செய்தால் குலதெய்வத்தோட ஆசி நம்மளுக்கு கிட்டும். குலதெய்வம் நம்ம வீட்டுக்கு வரும். நம்ம வீட்டில் இருக்க எதிர்மறை சக்தியெல்லாம் விலகி நம்ம வீடு சுபிக்ஷமாகும். எல்லோருக்கும் குலதெய்வ ஆசி கிட்டட்டும். Thank you.